வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் நில விற்பனையில் படிப்பறிவு இல்லாத மூதாட்டியிடம் ரூபாய் 20 லட்சம் மோசடி செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகா வீரியபாளையம் பகுதியைச் சேர்ந்த சங்கர் மனைவி பெருமாயி. இவர்களுக்கு சொந்தமான நிலம் 11 ஏக்கர் அதே ஊரில் இருந்தது. அந்த நிலத்தை விற்பனை செய்ய முடிவு செய்து அருகிலுள்ள மலப்பட்டியைச் சேர்ந்த நாகராஜன் என்கிற ராஜா, சித்தலவாய் பகுதியைச் சேர்ந்த தங்கத்துரை ஆகிய புரோக்கர்கள் பெருமாயியை சந்தித்து ஒரு ஏக்கர் 8,25,000 என்ற மதிப்பில் விலை பேசி வாங்கிக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். மொத்தமுள்ள 11 ஏக்கரில் ஒரு ஏக்கர் பாதைக்காக ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள 10 ஏக்கர் நிலத்திற்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ரூபாய் 67,74,000 கொடுத்ததாகவும் மீதி உள்ள பணத்தை பத்திரம் பதிவு செய்யும் போது அளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
வழக்கறிஞர் பி. பெரியசாமி, புரட்சி பாரத கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகாவைச் சேர்ந்த வீரியம்பாளையத்தைச் சேர்ந்த பெருமாயி என்பவரிடம் புரோக்கர்கள் இவருடைய சொந்தமான 10 ஏக்கர் நிலத்தை விற்று தருவதாக ஏக்கர் ரூபாய் 8.7 லட்சம் விலை பேசி 9 ஏக்கருக்கான உண்டான பணத்தை கொடுத்துவிட்டு ஒரு ஏக்கருக்கான நிலத்திற்கான பணத்தை கொடுக்காமலும் இந்த விற்ற பணத்திலே முதியோர் வங்கி கணக்கு ஓபன் பண்ண வேண்டும் என்று பொய்யான ஒரு தகவலை கூறி சேங்கல் இந்தியன் வங்கியிலே கணக்கு ஓபன் பண்ணி காசோலை புக்கை பெற்று அதிலிருந்து புரோக்கர்கள் நாகராஜ் என்ற ராஜா, சித்தலவாய் தங்கத்துரை ஆகியோர் சேர்ந்து படிப்பறிவில்லாத இந்த மூதாட்டியை ஏமாற்றி கணவருக்கு தெரியாமல் 2 காசோலையை திருடி அந்த காசோலையை கடந்த 18/10/2025 தேதி காசோலைய வங்கியிலே கலெக்ஷன் போட்டு ரூபாய் 27,50,000 எடுத்துக்கொண்டும் பிறகு ஒரு 3 நாள் கழித்து ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலையை கலெக்ஷன் செய்து ஏமாற்றி விட்டார்கள். ஆக மொத்தம் அந்த விற்ற இடத்திலே இருந்த மரங்களை வெட்டி அதற்கு உண்டான பணத்தை திருப்பி தருவதாக கூறி ரூபாய் 2 லட்சத்தையும் ஏமாற்றி அந்த 3/10/2020 அன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் கொடுத்து அதன் பின்னர் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்துள்ளோம். அந்த புகார் சம்பந்தமாக மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வரவழைத்து எதிர்மனுதாரர்களை இன்று வரை வரவழையாமல் படிப்பறிவில்லாத இந்த மூதாட்டியும் அடிப்படை அறிவில்லாத இந்த கணவரையும் பல முறை அலக்களித்து விசாரணை இன்னும் நிலுவையில் உள்ளது. இந்த இவர்களுடைய ஏமாற்றி பணம் பறித்த திருடிச் சென்ற நாகராஜ் என்கின்ற சிவா மீதும் ராஜா தங்கத்துரை என்பவர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் கொடுத்துள்ளோம்.
தெரிவித்துள்ளதாகவும் வழக்கறிஞர் பெரியசாமி கூறினார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.